அங்க போய் வந்து முழுசா தான் தொழணுமா?
அதாவது அஞ்சு நாள் நீங்க பயணம் போறீங்க. அஞ்சு நாள் என்பது அங்கே தங்குதலோடா அல்லது பயணமும் சேர்த்தா? பயணம் சேர்த்தா இருந்தால் நம்ம தங்குற நாட்களை தான் நினைச்சிருக்கிறோம். நாலு நாட்களுக்கு மேலாக தங்கக்கூடியவர் என்று சொன்னோம். ஒரு ஊர்ல போய் நம்ம தங்குறோம், நாலு நாட்களுக்கு மேலாக நம்ம தங்குறோம் என்கிற நிலையில இருக்கிறோம்னு சொன்னா நம்ம நாலு நாளை தாண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஜம்மு கசரு ஜம்மு செய்யக்கூடாது. இல்ல பயணத்துக்கு ஒரு நாள் ஆகுறது, ஊருக்கு பயணம் போறதுக்கு ஒரு நாள், ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒரு நாள், மூணு நாள் அங்கே ஸ்டே பண்றோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு ஜம்மு செய்வதற்கும் கசர் செய்வதற்கும் உரிய அனுமதி உள்ள காலகட்டம் தான். நம்முடைய ஸ்டேயிங்கே நமக்கு என்ன செய்யறது, அந்த இடத்துல குறிப்பிட்ட அந்த நாலு நாளை தாண்டி நம்ம ஸ்டே பண்றோம் அப்படின்னு சொன்னா அப்ப என்ன கிடையாது, சொல்லுவாங்க இல்லையா, விருந்து மருந்து மூணு நாள் தான். அந்த அடிப்படையில அப்ப அது பயணம் இல்லை. அதாவது அப்ப நம்ம வந்து பயணி இல்லை, நம்ம ஊர்ல ஸ்டே பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சொகுசா இருக்கிறோம், நமக்கு அங்க என்ன இருக்கும், எல்லா ராகத்தும் வந்துடும். பயணம் என்கிற பயண களைப்போ அல்லது பயணத்தோடு இருந்து கொண்டிருக்கிற எந்த விதமான அறிகுறிகளோ நமக்கு இல்லாமல் நாம் அந்த இடத்துல நினைச்சிரோம் கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த சலுகை இருக்கக்கூடாது. நீங்க பயணத்தில் இருக்கிறீங்கன்னு சொன்னா அந்த காலகட்டமும் என்னதான், பயணி என்கிற சலுகை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கு. அது நாலு நாள் இல்ல, பத்து நாளாக இருந்தாலும் சரி. ஒரு ஊருக்கு நம்ம போய் சேரணும், எத்தனை நாள் ஆகும் நமக்கு? பயணத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம், பத்து நாள் ஆகுது. பத்து நாளுமே நம்ம என்னது பயணிதான், பத்து நாளும் நமக்கு கசர் தான். ஊர்ல போய் சேர்ந்துட்டோம், நம்முடைய இலக்கை நம்ம அடைஞ்சிட்டோம். அடைந்த அந்த இலக்குல நம்ம என்ன செய்யலாம், எத்தனை நாள் நம்ம என்ன செய்யலாம், கசர் செய்யலாம். அதுக்கு தான் நாலு நாள் அளவு. சரிங்களா?
அதாவது நான் திங்கக்கிழமை காலையில போய் சேர்ந்துடுறேன், வெள்ளிக்கிழமை ஈவினிங் கிளம்புறேன்.
ம்,
திங்கக்கிழமை வேற வந்து ஸ்டே பண்றேன், ஆனா வெள்ளிக்கிழமை மதியானம் முன்னாடி கிளம்பிடுறேன்.
நாலு நாள் அங்கே ஸ்டே பண்றீங்க. இப்ப நாலு நாள் தான் உங்களுக்கு அதுக்கான அனு அனுமதி
அது இப்போ நான் வந்து சனிக்கிழமை கிளம்புற மாதிரி இருந்தா நான் ஃபுல்லாக தொழுதாகணும்.
தொழுதாகணும்.
அது எப்படி நாலு நாள் கசர் செஞ்சு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக தொழணுமா?
ஆமா ஆமா, நாலு நாள் மட்டும் நமக்கு கசருக்கான அனுமதி. ஐந்தாவது நாள் தான் நம்ம என்ன செய்யணும், அந்த அளவுகோல் நம்ம தாண்டும் போது நம்ம என்ன செய்யணும், முழுமைப்படுத்த வேண்டியிருக்கும்.